அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இளம் சிறார்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் RAJAKURAL ராஜாமணியின் அன்பான வணக்கம். RAJAKURAL YouTube சேனலை தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்கள், லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் என்று உங்களையெல்லாம் மீண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நமது RAJAKURAL YouTube சேனலில் கடந்த சில பதிவுகளாக இளங்கோவடிகளின் சிலப்பதிகாரம் பற்றி அறிந்து வருகிறோம். அதில் கோவலனுக்கும் கண்ணகிக்கும் ஏற்பட்ட கடும் துயருக்கு காரணம் என்ன என்பது பற்றி அறிந்து வருகிறோம். ஏற்கனவே நான்கு பதிவுகளில் அவற்றை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இன்று ஐந்தாவது பதிவாக தொடர்ந்து காண்போம். இளங்கோவடிகள் தனது காவியத்தில் சிலப்பதிகாரத்தில் கோவலனுக்கும் கண்ணகிக்கும் நேர்ந்த துன்பத்திற்கு அவர்கள் செய்த முற்பிறவி வினையே காரணம் என்று குறிப்பிடுகின்றார். வினை விளையும் காலமாக இந்த பிறவியில் அவர்களுக்கு துன்பம் நேர்ந்தது என்று குறிப்பிடுகின்றார். அவற்றினை காண்போம். சிலப்பதிகாரத்தில் கனாத்திறம் உரைத்த காதையில் கணவனை பிரிந்து வாடும் கண்ணகி தான் கண்ட கனவு ஒன்று பற்றி தேவந்தி என்பவளிடம் கூறுகிறாள். அப்பாடல்: கடுக்கும் என் நெஞ்சம் கனவினால் என் கை பிடித்தனன் போய் ஓர் பெரும்பதி உள்பட்டோம், பட்ட பதியில் படாதது ஒரு வார்த்தை, இட்டனர் ஊரார் இடுதேழு இட்டு எந்தன் மேல், கோவலர்க்கு உற்றதோர் தீங்கென்றது கேட்டு காவலன் முன்னர் யான் கட்டுரைத்தேன் காவலனோடு, ஊர்க்கு உற்ற தீங்கும் ஒன்றுண்டால் உரையாயேன் உரையாடேன் என்றும் தீக்குற்றம் போலும் செறிதொடி என்று கூறுகின்றார். ஒரு தீய கனா கண்டாலாம் கண்ணகி. அவள் கூறுகிறாள், என் நெஞ்சம் ஏனோ அஞ்சி நடுங்குகிறது. இரவு என் கனவில் வந்த கணவன் கோவலன் என் கைகளை பற்றி கொண்டு அழைத்து போக ஒரு பெரிய நகரத்தில் நாங்கள் புகுந்தோம். அந்த நகரத்திலே வாழும் மக்கள் இடு தேளை பிடித்து என் மீது போடுவது போலவும், ஏற்க முடியாத ஒரு பழிச்சொல்லை எங்கள் மீது இட்டது போலவும் அப்பழிச்சொல்லால் கோவலனுக்கு தீங்கு நேர்ந்து அதற்காக அரசன் முன்பு சென்று நான் வழக்குரைத்தது போலவும், அதனால் அவ்வரசனுக்கும் அவ்வூருக்கும் தீங்கு நேர்ந்தது என்பது பற்றியும் அந்த தீய கனவை விவரித்து கூற முடியாமல் இருக்கின்றேன். எங்களுக்கு உற்ற தீங்கு எமது தீவினை பயனால் வந்தது போலும் என்று கலக்கமுற்று கூறுகிறாள் கண்ணகி. அதற்கு மறுமொழியாக தேவந்தி, முற்பிறப்பில் நின் கணவன் பொருட்டு காக்கத் தவறிய நோன்பினை நீ செய்ய தவறியிருக்கலாம், அதனால் உண்டான தீங்கு கெட்டுவிடும், கவலை வேண்டாம் என்று ஆறுதல் கூறுகிறாள். பின்பு கண்ணகியின் சிலம்பை விற்று பொருளீட்டும் பொருட்டு கோவலனும் கண்ணகியும் காவிரிப்பூம்பட்டினத்தில் இருந்து புறப்பட்டு பாண்டிய நாடான மதுரை மாநகர் வருகின்றனர். வரும் வழியில் தவ முதல்வியான கவுந்தி அடிகளை சந்தித்து நடந்தவற்றை கூறி அவருடன் சேர்ந்து மூவருமாக மதுரை நோக்கி பயணிக்கின்றார்கள். வழியில் ஒரு சோலையில் இளைப்பாறுகின்றனர். அப்போது அற ஒழுக்கங்களை போதிக்கும் சாரணர்கள் அங்கு தோன்றி அருகப் பெருமானால் அருளப்பட்ட அற ஒழுக்கங்களை உபதேசம் செய்கின்றனர். அந்த பாடல்: இலங்கு ஒளி சிலாதலம் மேலிருந்தருளி பெருமகன் அதிசயம் பிறழா வாய்மை தருமம் சாற்றும் சாரணர் தோன்ற பண்டை தொல்வினை பாருக என்றே கண்டறி கவுந்தியோடு காலுற வீழ்ந்தோர் வந்த காரணம் வயங்கிய கொள்கை சிந்தை விளக்கின் தெரிந்தோனாயினும் ஆர்வமும் சற்றமும் அகல நீக்கிய வீரனாகலின் விழுமம் கொள்ளான். கழிபெருஞ்சிறப்பின் கவுந்தி காணாய் ஒழிகென ஒழியாது ஊட்டும் வல்வினை இட்ட வித்தின் எதிர்த்து வந்து எய்தி ஒட்டுங்காலை ஒழிக்கவும் ஒண்ணா கடுங்கால் நெடுவெளி இடிஞ்சுடர் என்ன ஒரு குடன் நில்லா உடம்பிடை உயிர்கள். அருகப்பெருமானால் அருளப்பட்ட அற ஒழுக்கங்களை யாவரும் கேட்டுணரும்படி போதிக்கின்ற சாரணர் திருவடிகளில் கவுந்தியடிகளும் கோவலனும் கண்ணகியும் வீழ்ந்து வணங்குகிறார்கள். அப்போது கோவலனும் கண்ணகியும் அங்கு வர நேர்ந்ததற்கு அவர்தம் பழவினையும் இனி அவர்களுக்கு நேர இருக்கும் துன்பங்களையும் தமது அவதி ஞானத்தால் உணர்ந்த சாரணர் தலைவர் விருப்பு வெறுப்புகளை நீக்கியவர் அவர் என்பதால் கோவலன் கண்ணகிக்கு ஏற்பட போகும் துன்பத்திற்கு வருத்தம் தெரிவிக்காமல் கவுந்தி அடிகளை நோக்கி, மிகப்பெரிய தவச்சிறப்புடைய கவுந்தியே, ஒழிக என நாம் வேண்டினாலும் ஒழியாது வந்து தன் பயனை தோற்றுவிக்கும் தீவினையின் தன்மையினை காண்பாயாக. வினையானது விளைநிலத்திட்ட வித்து போல வளர்ந்து பெருகி பயன் தர முற்படும். அவ்வாறு அது வந்து பொருந்தும் போது அதனை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த உண்மையை கோவலன் கண்ணகி மூலமாக நீ கண்கூடாக அறிந்து கொள்வீர். கடும் காற்று அடிக்கும் வெட்ட வெளியில் ஏற்றி வைத்த விளக்கு அணைந்து விடுதல் போல பண்டைய வினை விரைந்து வந்து தாக்கும்போது உடலிலே பொருந்திய உயிர்கள் அவ்வுடலுடன் நிலைத்து நிற்காது பிரிந்து போய்விடும் என்று உரைக்கின்றார். அது பற்றி கேட்டறிந்த கவுந்தியடிகளும் அதற்கான கருத்தினை கோவலனின் ஊழ்வினை என்ன என்பது பற்றி குறிப்பிடுகின்றார். இதனை அடுத்த பதிவில் காண்போம். நன்றி, வணக்கம்.